எப்படி சுகாச்சாரியாலை பற்றி பாகவதம் சொல்கிறதோ, எம் பிரவ்ரஜந்தம் அனுபேதம் அபேத கிருத்தியம் துவைபாயனோ விரகாதர ஆஜுகாவ என்று பையனுக்கு உபநயனம் பண்ணணும்னு எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கிற போது எல்லாவற்றையும் தியாகம் பண்ணிவிட்டு துறந்து விட்டு திகம்பரராக பதினாறு வயசு யுவாவான யுவாவாக சுகாச்சாரியால் வீட்டை விட்டு புறப்பட்டார்னா, அப்போது மகனே மகனே புத்திரேதி தன்மயதையா தரவோபினேதுகு, மகனே மகனேன்னு பாசத்தோடு அழைச்சி கொண்டு போன இந்த வியாசருக்கு சுகாச்சாரியால் பதில் சொல்லவே இல்லை. அவர் மாட்டுக்கு போயின்னு இருக்கா. அங்கே இருக்கிற மரம் செடி கொடி அத்தனையும் ஏன் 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 அப்படின்னு குரல் கொடுத்ததுன்னா சர்வ வியாபகத்துவம். அந்த நிலை அது பிரம்மனிஷ்டருடைய நிலை, அனுபூதி நிலை. அதனால இது நாம் போய் சொல்லணுங்கிறதுல என் மனசுல என்ன இருக்குங்கிறது என் மனசுக்குள்ள அந்தர்யாமியாக இருக்கிற அவருக்கு எப்படி தெரியாமல் இருக்க முடியும்? ஆகையினால அவர் நமக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து அவருக்கு தெரியும். வேண்டுவார் வேண்டுவன வேண்டும் வண்ணம். அதோடு இல்லை, வேண்டத்தக்கது அறிவோயினின்னு சொன்னாரே, அதனால நாம் போய் கேட்கவே வேண்டாம், அந்த தெய்வத்துக்கு அது தெரியும். அது அதனால அந்த தெய்வம் தான் என்னெல்லாம் சொல்லணும்னு நினச்சதோ, எப்படியெல்லாம் இந்த சமூகத்தில் மனிதர்கள் வாழணும்னு நினச்சாரோ அது எல்லாத்தையும் தன்னுடைய உபதேசமாக கொட்டி வச்சார். அது எல்லாத்தையும் இவர் திரட்டி நமக்கு கணபதி தரட்டு பாலாக எடுத்து கொடுத்தார். அதை நாம் நாம் பண்ணின பாக்கியத்தினாலே நமக்கு அதை கிடைச்சிருக்கு. இல்லை, இன்னொரு விசேஷம், இது தெய்வத்தின் குரல். அந்த தெய்வத்தின் குரலாக இருக்கிறதுனால இதை நம்ம படிச்சுட்டே வந்தோம்னா நாமும் கடைசியில் தெய்வத்துக்கிட்டே போயிடலாம், தெய்வமாகவே ஆகிவிடலாம். இப்போது ஒரு தெருவு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஊர் இருக்குது. இப்போது திருச்சியிலேருந்து கிளம்பி மட்ராஸ் கிளம்புறோம் போகிறோம்னா அந்த ரோடுக்கு என்ன பேர் வைப்பா? மட்ராஸ் ரோடுன்னு தான் பேர். அதுக்கு திருச்சி ரோடுன்னா பேர் இல்லை. எது வரையில் அது மட்ராஸ் ரோடு? தாம்பரம் கிட்டத்தட்ட வந்து தாம்பரம் வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மட்ராஸ் ரோடுங்கிற பேர் அதுக்கப்புறம் இருக்கும் இல்லை, மட்ராஸாவே ஆயிடுறது. அது மட்ராஸ். அதுக்கப்புறம் மட்ராஸ் ரோடுன்னு தனி வியக்தி, தனி ஐடென்டிட்டி அதுக்கு கிடையாது. அதுபோல் நாம் இந்த தெய்வத்தின் குரலில் ஈடுபட்டு அப்படியே வந்து கொண்டே இருந்தோமானா அந்த லட்சியம் என்ன? அந்த தெய்வத்தை அடையிறது தான். அதனால்தான் இது தெய்வத்தின் குரல் அங்கேருந்து கூப்பிடுறா. அது வேணுகானம் வாசிச்சா பௌர்ணமி நிலவில் யமுனா நதிக்கரையில் பகவான் வேணுகானம் வாசிச்சா. பாருங்க, இந்த வேணுகானம் வாசிச்சார்னு சொன்னால் காற்றுல தானே வந்தது அது. அந்த கானம் அப்படியே காற்றுல வந்ததோன்னு ட்ராவல் பண்ணிட்டு எல்லார் காதுலையும் தானே விழணும். ஆனால் சுகாச்சாரியால் எல்லார் காதுலையும் விழுந்ததுன்னு சொல்லவே இல்லை.
எல்லார் காதிலையும் விழுந்தா எல்லாரும் ஓடி இருக்கணுமே. அவர் யாருக்கு காதில் விழணும்னு நினைச்சாரோ அவ காதில் தான் அது விழுந்தது. அந்த கோபியர்கள் தான் ஓடினார். நான் மற்றவ காதில் விழலை, காற்றுல தான் வந்தது. அதான் செலக்ட் ஃபியூ. அவர் செலக்ட் பண்ணிட்டார். அதுபோல அவர் செலக்ட் பண்ணியிருக்கார். அந்த தெய்வத்தின் குரல் யாருக்கெல்லாம் அவர் செலக்ட் பண்ணுறாரோ அவளுக்கு தான் அதை சிரவணம் பண்ணவும் அதை படிக்கவும் அவளுக்கு தான் அது பாக்கியம் கிடைக்கும். அந்த பாக்கியம் அதனுடைய பலன் என்னன்னா, கடைசியில் எப்படி அந்த திருச்சியிலேருந்து கிளம்பி மட்ராஸை நோக்கி போகிற ரோடு மட்ராஸுக்கு அடைஞ்சதும் மட்ராஸாகவே ஆயிடுறதோ, அதுபோல நாம் இந்த இதில் பயணம் பண்ணுவோமேயானால் இந்த தெய்வத்தின் குரல் மார்க்கத்தில் நாம் கடைசியில் அந்த தெய்வமாகவே ஆகிவிடலாம். அதனால இது அப்படியே பொக்கிஷமாக நமக்கு இது கொடுத்துருக்கா. இந்த இந்த தெய்வத்தின் குரல்னு இது சொல்கிறது மட்டும் இல்லை, இதுக்கு என்ன அப்படி ஒரு பெரிய விசேஷம் இருக்குது. இந்த தெய்வத்தின் குரலுக்கு வேத மந்திரம் மாதிரி இதுக்கு அந்த வீச்சு இருக்குது, இதுக்கு அந்த பவர் இருக்குது, இதில் இன்றைக்கும் அந்த வைப்ரேஷன் இருக்குது. அவர் சொன்ன வைப்ரேஷன் அதை எழுத்தில் படித்த இவரும் அந்த பக்தி பூர்வமாக அந்த நிலையில் இருந்து உத்தம சிஷ்யனாக இருந்து அதை வார்த்தைகளில் வடித்ததுனால இதிலேயே அந்த வைப்ரேஷனை அவர் கொண்டு வந்துட்டார். அவர் சாதாரண சப்தம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நாம் பேசுகிறோம் இல்லையா, அதுக்கு நாலு ஸ்டேஜ் இருக்குன்னு சா வியாக்கரணம் சொல்கிறது. பரா, பஷ்யந்தி, மத்தியமா, வைகரின்னு நான்கு நிலைகள் இருக்குது. இந்த வைகரிங்கிறது இப்போ நான் பேசுகிறேன் உங்களுக்கெல்லாம் கேட்கறது இல்லையா, இதுதான் வைகரின்னு பேர். புலப்படுறது, இப்போ தான் சப்தம் வெளியில் வருது, புலப்படுகிறது. அதனால்தான் வைகரைன்னு கூட விடியற்காலம்புற நேரத்தை வைகரை என்று சொல்கிறோம். ஏன்னா அப்போ தான் புலப்பட ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னாடி பஷ்யந்தி, மத்தியமா, பரான்னு மூணு நிலை இருக்குது. அந்த பரா நிலையில சப்த பிரம்மமாகவே இருக்குது. அது இப்படி டிராவல் பண்ணி வரும்போது இந்த இங்கே எட்டு ஸ்தானங்கள் இருக்குன்னு சொல்கிறாள் ஆச்சாரியார். இந்த எட்டு ஸ்தானங்களில் பட்டு அது அக்ஷரங்களாக வெளியில் வருது, சப்தம் வருது. இந்த பராநிலையில சப்த பிரம்மமாகவே இருக்கு, அது தேவஸ்வரூபமாகவே இருக்கு. அந்த தெய்வீ வாக்கு, அதனால அந்த தெய்வீ வாக்காக இருக்கிறது. அதனால்தான் நம்ம சம்ஸ்கிருத பாஷைக்கே தேவநாகரி, தேவநகரம், இது தே தேவநக நாகரி என்று பெயர். அந்த தேவநகரத்திலேருந்து அது வருகிறது. அது அதனால அவருடைய வாக்கிலேருந்து வந்தது. தெய்வத்தின் குரல்னா அந்த குரலே தெய்வம்.
தெய்வம் வேறு, தெய்வத்தின் குரல் வேறு இல்லை. இப்போ சூரியனுடைய வெளிச்சம் எப்படி இருக்கு கொளுத்துறது அப்படின்னு சொல்கிறோம். சூரியன் வேறு, சூரியனோட வெளிச்சம் வேறையா? சூரியன் தான் வெளிச்சம். ஐயோ, இந்த நெருப்பு என்னமா சுடுறது? இப்போ நெருப்பு வேறு சூடு வேறையா? நெருப்பு தான் சூடே, சூடு தான் நெருப்பே. அதுபோல தெய்வத்தின் குரல்னா தெய்வந்தான், அந்த குரலே அந்த தெய்வந்தான். இது எப்படிப்பட்டது அப்படின்னா வேதத்துக்கு நிகரானது. இது லைவ் ஒயர்னு சொல்கிறான் பாருங்க. லைவ் ஒயர் இது தொட்டா ஷாக்கடிக்கிறதான இடம். ஆச்சாரியால் அடிக்கடி சொல்கிறா, எந்த ஒரு சித்தாந்தமும் அது அத்வைதமாக இருக்கட்டும், துவைதமாக இருக்கட்டும், விசிஷ்டாத்வைதமாக இருக்கட்டும், அது அந்த தத்துவத்தினால வளரல, அந்த தத்துவத்தினால பெருமை பெறலை, அந்த தத்துவத்தை பார்த்துட்டு யாரும் வரல, அதை பின்பற்றலை. பின்ன எப்படின்னா அந்த தத்துவத்தை உபதேசம் பண்ணினானே அந்த மகான்கள், அவளுடைய பர்சனாலிட்டி, அந்த பர்சனாலிட்டியினால கவரப்பட்டுத்தான் எல்லாரும் வந்திருக்காளே தவிர மற்றபடி தத்துவத்தினால யாரும் வரலன்னு சொல்றார். சங்கரரையே சொல்றார். சங்கரருடைய பெருமையினால தான் அத்வைதத்துக்கு பெருமையே தவிர அத்வைத சித்தாந்தத்தை பார்த்துட்டு ஒருத்தர் ஓஹோன்னு ஜெகன் மித்யா பிரம்மைவ சத்தியம்னா யாருக்கு புரியறது? ஒருத்தருக்கும் புரியல. ஆச்சாரியாலோட பெருமை இது. அவருக்கு சொன்னார், இது இவருக்கும் பொருந்தும். இவருடைய பெருமை தான், இவருடைய வாக்குக்கு பெருமை இருக்குன்னா இவருடைய பெருமை தான் இது. ஏன்னா இவரே அந்த சப்த பிரம்மமா இருக்கார் அவர். இவர் அங்கே சொல்கிற போது ஒரு இடத்துல கூட கொஞ்சம் கூட சத்தியத்துக்கு, தர்மத்துக்கு, சாஸ்திரத்துக்கு மாறுபட்டு அதுலேருந்து கொஞ்சம் கூட நகர்ந்தே சொல்லலை சார். கன்சர்வேட்டிவ் தான். பெரியவாளே ஒத்துட்டுருக்கா, நீங்கள் ரொம்ப கன்சர்வேட்டிவாக இருக்கேன்னா. ஆமாம், நான் கன்சர்வேட்டிவ் தான், கன்சர்வேட்டிவ் டு the core. அதில் ஒன்றும் ஆட்சேபனே கிடையாது. அதுக்கு தான் நான் இருக்கேன் இங்கே. என் மனசில் தோன்றதெல்லாம் சொல்கிறதுக்கு நான் இதுக்கு பீடாதிபதியாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறார் அவர். அதனால நாங்கள்லாம் சேது மாதிரி, சேத்துன்னா அணைன்னு அர்த்தம். சாஸ்திரம் வரம்பு மீறி போகாமல் ஒரு நதிக்கு அணை கட்டுற மாதிரி நாங்கள் அணை மாதிரி இதை காத்துன்னு இருக்கோம், அவ்வளோதான். எத்தனையோ பேர் வருவா இந்த சாஸ்திரத்தின்படி நிற்கிறதுக்கும் இதை பின்பற்றுவதற்கும் இதை போஷிக்கிறதுக்கும் வருவா. அவளுக்காக நாங்கள் இதை காப்பாற்றி அவள்கிட்ட கொடுக்கணும், ஹேண்ட் ஓவர் பண்ணணும். ஆகையினால நான் கன்சர்வேட்டிவாக வருகின்ற உண்மைகள்னு சிலது இருக்குது, மாறாத உண்மைகள்னு சிலது இருக்குது. சிலது எப்போதும் எல்லா காலத்திலையும் வேத காலம் துவங்கி எத்தனையோ கணக்கு இங்கிலீஷ்காரன் வந்து தான் நாம் இந்த ஏபிசிடிக்கு அடிமையாயிட்டோம். ஒன்று ஏடி சொல்லணும், இல்லை பிசி சொல்லணும், பிஃபோர் கிரைஸ்ட் இல்லை ஆஃப்டர் டெத்துன்னு சொல்லணும். இந்த ஏபிசிடிக்கு நாம் ரொம்ப அடிமையாயிட்டோம். இந்த காலாதீதம் பெரியவா சொல்கிறா, புராணம் புறான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? புறான்னு சொன்னாலே என்ன அர்த்தம்னா ஒன்ஸ் அப்பான் எ டைம்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். முன்னொரு காலத்தில்னா காலாதீதம்னு அர்த்தம். காலம் நிர்ணயிக்கப்பட முடியாது. எந்த காலத்தில் எப்போ நடந்ததுன்னு யார் சொல்ல முடியும்? அதனால இது வந்து இங்கிலீஷ் படிப்பு படித்ததுனால வந்த கோளாறு பெரியவா சொல்ல போகிறான். நாம் எல்லாம் இந்த ஏபிசிடி நாலு லெட்டருக்குள்ளே கொண்டு வந்து ஒன்று ஏடி இல்லை பிசி கொண்டு வந்து காமிக்கணும். அதுபோல இவ எப்படி இருக்கான்னா இவருடைய இதில் இந்த உண்மை கொஞ்சம் கூட மாறுறதே இல்லை. காலத்தை அனுசரித்து மாறாத உண்மைகளை மாறாமலே சொல்லணும், மாறாமலே இருக்கணும், மாறாமலே அனுஷ்டிக்கணும்னு சொல்கிறார். மாறக்கூடிய உண்மைகள்னு இருக்குது. காலத்தை பொறுத்து, தேசத்தை பொறுத்து, புருஷன், பிளேஸு, டைம், பர்சனாலிட்டி மூணையும் பொறுத்து அதெல்லாம் பின்னாடி விரிவாகவே பெரியவா சொல்கிறான். அதனால் அந்த மாதிரி இங்கே எப்படி இருக்குன்னா இவர் சத்தியத்திலேருந்து வழுவாமல் அப்படியே சொல்லியிருக்கிறார். அதனால் இவருடைய வாக்கு சத்தியமான வாக்கு, சத்தியத்திலேருந்து நழுவாததான வாக்கு. அப்படி கூட சொல்லக்கூடாது. ராகணபதியே சொல்றார், சத்தியமே வாக்கா பரிணமிச்சு, அவ்வளோதான். பால் தானே தயிராருது, தயிர் தானே வெண்ணையாருது, வெண்ணெய் தானே நெய்யாருது. அதுபோல சத்தியமே இவருடைய வாக்காக ஆகி இருக்கு அப்படிங்கிறத சொல்றார். ரெண்டாவது, இவர் தான் அனுபூதியில கண்டு பார்த்து உரைச்சு சொல்றார். இப்போ பாருங்க, நாம் பேப்பரில் படிக்கிறோம், நிறையா புஸ்தகங்கள்லையும் படிச்சிருக்கோம். விஞ்ஞானிகள் புதுசாக ஏதானு கண்டுபிடிச்சா ஒரு எலிக்கு கொடுத்து, பூனைக்கு கொடுத்து, நாய்க்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணி அது வேலை செய்கிறதா சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் அப்புறம் நம்மள்கிட்ட அப்ளை பண்ணணும் மனுஷங்கிட்டன்னு சொல்கிறா. பெரியவா சொல்கிறா, நான் இந்த சாஸ்திர வச்சனங்கள் எல்லாம் யார்கிட்ட போய் நான் அப்ளை பண்ணுறது? நான் எனக்கு நானே பரீட்சை பண்ணி எனக்கு நானே உரைச்சு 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 பார்த்துண்டு அனுபவத்தில் அனுபூதியில் இத்தனை சத்தியம் சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது கொஞ்சம் கூட மாறுபடலை மாறுபடலை அப்படிங்கிறத நான் உணர்ந்து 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 தான் உங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்கிறேன். அப்படின்னா அது எவ்வளவு சத்திய பிரதர்சனமான ஒரு வாக்கியமாக இருக்கும் அது. அதனால தான் இந்த தெய்வத்தின் குரலை நாம் எப்படி பார்க்கணும்னா நிதித்தியாசன கிரந்தமாக பார்க்கணும். அதாவது வேதாந்தத்தில் சிரவணம், மனனம், நிதித்யாசனம் அப்படின்னு மூணு உண்டு. சிரவணம்னா கேட்கறது, மனநம்னாக்க அதை கேட்டதை விசாரம் பண்ணுறது, நிதித்தியாசனம்னாக்க அனுபவத்துக்கு கொண்டு வந்துடுறது. நான் கொஞ்சம் மட்டமான உதாரணம் சொல்கிறேன், நீச்ச உதாரணம் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதேங்கோ. எங்கள் அத்துக்கு ஒருத்தர் வந்தார்.
சர்மா சார், நான் மட்ராஸ் போயிட்டு வந்தேன் ஒரு பல வருஷங்களுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. வந்தார், உட்காந்தார். காப்பி சாப்பிட்ற இல்லைன்னு கேட்டேன், காப்பி கொடுத்தார், சாப்பிட்டார். என்ன சார் காப்பி, நம்ம காப்பி இல்லாம், சரவண பவன் காப்பி சாப்பிட்ணும், காப்பி அது, இதெல்லாம் என்ன காப்பி, நம்ம ஆத்துல காப்பி அப்படின்ட்டு சொன்னார் அவர். நீங்கள் என்ன பண்ணுறேன், அடுத்த தடவை மட்ராஸ் போகிற போது நேராக மாம்பலம் ஸ்டேஷனில் இறங்குங்கோ, நேராக, அப்போ இங்கே தான் பெரிய பிரான்ச் இருந்தது சரவண பவன், நேராக போங்கோ சரவண பவனில் காப்பி சாப்பிடுங்கோ, அப்புறம் உங்களுக்கு தெரியும். நான் இப்போ அடுத்த வாரம் மட்ராஸ் போகிறேன், போங்கோ போய் சாப்பிட்டு வந்து சொல்லுங்கோன்னா. இப்போ நான் காதால கேட்டேன் பார்த்தீங்களா, இதான் ஸ்ருதி, இதான் சிரவணம். இப்போ சரவண பவன் காபி பற்றி கேட்டாச்சா, காதில் விழுந்துடுத்து. இதை பற்றியே நான் நினச்சின்னு இருக்கேன். நினச்சிட்டே இருக்கிற போது இது மனனம். நான் டிக்கெட்டு வாங்குற போது கூட எக்மோருக்கு வாங்கியிருந்தா கூட மாம்பழத்தில் இறங்கிவிட்டேன். வெடிக்காலம்புற இறங்கினது பல்லு கில்லு தேய்ச்சின்னு காஃபி சாப்பிட்டு நம் ம அதே மனநத்தில் இருக்கேன். நேர சரவண பவனுக்கு போனால் காஃபி கொடுத்தான், சாப்பிட்டா ஆஹா அவர் சொன்னது சத்தியம், இந்த மாதிரி காஃபி சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு அவருக்கு தோன்றது. இப்போ அனுபவத்துக்கு வந்துடுது பார்த்தீங்களா, இதான் நிதித்யாசனம். சிரவணம், மனனம், நிதித்யாசனம். ஒரு முக்கியமான விஷயம், இந்த காஃபி நன்னா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோமே தவிர இதுக்கு அனிர்வச்சனீயம்னு பேரு வேதாந்த பரிபாஷையில். பெரியவாளோட வாக்கெல்லாம் அவ வாக்கில் தான் சொல்ல முடியும், நமக்கெல்லாம் அது சொல்லவே முடியாது. ஏன்னா காஃபி நன்னா இருந்ததுன்னு சொன்னேலே, இந்த காஃபி எப்படி இருந்ததுன்னா பிரம்மாவே வந்தாலும் சொல்ல முடியாது. அவரே ஒரு நாளைக்கு பிரம்மாவே கீழே இறங்கி நாரதரோட வந்து சரவண பவனில் காஃபி சாப்பிட்டு இந்த காஃபி எப்படி இருந்ததுன்னு அவ ஆற்றுல போய் சரஸ்வதி கிட்ட சொல்ல முடியுமா? கேட்குறான்னு வச்சுக்கோங்க, எப்படி இருந்ததுன்னு. எங்காத்து காப்பி மாதிரி இல்லை, அவாத்து காப்பி மாதிரி இல்லை, இவாத்து காப்பி மாதிரி இல்லை, இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு நேத்தி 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 நேத்தின்னு சொல்கிறதே பெரியவா சொல்கிறா. நேத்தி நேத்தி இப்படி இல்லை இப்படி இல்லைன்னு தான் சொல்ல முடியுமே தவிர இப்படி இருக்குன்னு சொல்லவே முடியாது. ஒரு மாம்பழத்தோட ருச்சி, ஒரு மாதுளம்பழத்தோட ருச்சி எப்படி இருக்குன்னாக்க பிரம்மாவே வந்தாலும் சொல்ல முடியாது சார். யார் சொல்ல முடியும்? சரஸ்வதியே சொல்ல முடியாது. அனிர்வச்சனீயம். அதை இங்கே வச்சனத்தில் கொண்டு வராரு நிதித்தியாசனத்தில். ஏன்னா நாமெல்லாம் கரையேறணும், நம்ம எல்லாம் கடை தேற்ற வேணும் என்பதான ஒரே ஒரு எண்ணத்தோடு கூட நிதித்தியாசனமாக எல்லாரும் அனுஷ்டிக்கணும். பெரிய அடிக்கடி சொல்றா, நான் சொல்றது பெருசு இல்லை, நீங்கெல்லாம் இதை அனுஷ்டிக்கணும், நீங்கெல்லாம் இதை நடைமுறைக்கு கொண்டு வரணும் கொண்டு வரணும் என்று திரும்ப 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 அதையே அவர் சொல்லி கொண்டு இருக்கார் ஒவ்வொரு இடத்துலையும். உங்களுக்காகத்தான் சொல்றேன். ஆகையினால தான் அதை உரைச்சு பார்த்து கொடுத்துருக்காரு இல்லையா?